பல பேர் கடந்த வருடம் இதே மஸ்ஜிதில் நம்மோடு காலோட கால் சேர்த்து தோளோட தோள் சேர்த்து நம்மோடு நின்றவர்கள், நம்மோடு சஜிதா செய்தவர்கள் இன்றைக்கு கபறுகளிலே இருக்கிறார்கள், கபறுகளிலே இருக்கிறார்கள். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் இந்த வருட ரமலானை தந்தான், அடுத்த வருட ரமலானை தருவானா இல்லையா என்று தெரியாது. கடந்த வருடம் இந்த செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். கடந்த வருடம் ரமலானுடைய மாதத்திலே என்னுடைய தாயுடைய மூத்த தம்பி, என்னுடைய மாமா, அவர் வந்து ஒரு மஸ்ஜிதில் மாபோலையில் மஸ்ஜிதில் நிர்வாகி. கடந்த வருடம் அந்த மஸ்ஜிதினுடைய முழு செயல்பாடுகளையும் ஆர்வத்தோடு ஆசையோடு முன்னின்று நிகழ்த்தியவர். ஏப்ரல் மாதம் பத்தாம் திகதி கடந்த வருஷம் பெருநாளை கொண்டாடின நேரம், பெருநாள் அன்று நைட் அவர் சொன்னார், மாஷா அல்லாஹ் இந்த வருஷம் நல்லா இருந்துச்சு, அடுத்த வருடம் ரமலான்ல எப்படியாவது பெண்களுக்கு எங்களோட மஸ்ஜிதில் ஜும்மாவை ஆரம்பிச்சிடணும் என்று சொன்னார். பள்ளி வாசலை இன்னும் விஸ்தீர்ணப்படுத்தி அழகாக கட்டி இன்னும் அதிகமான மக்கள் வந்து அமல் இபாதத் செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக அந்த மஸ்ஜிதை நாம் உருவாக்கணும் என்று சொன்னார். பத்தாம் தேதி பெருநாள் என்று பேசினது. பதினோராம் தேதி நாங்கள் உம்ராவுக்கு போனோம் சகோதரர்களே. கடைசியா பத்தாம் தேதி நைட் அவரை கண்டு சந்திச்சு பேசிட்டு நாங்கள் பதினோராம் தேதி உம்ராவுக்கு போனோம். பத்து நாள் ஏப்ரல் இருபதாம் தேதி இலங்கையில் நாங்கள் திரும்ப வந்து இறங்குற நேரம் எந்த விதமான உணர்வுகளும் இல்லாமல் கொழும்பு ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் அப்படியே அட்மிட் பண்ணப்பட்டிருந்தார். நானும் என்னோட மாமோட மகனும் என்னோட இன்னொரு சகோதரனும் மூணு பேரும் போய் பார்த்துட்டு வெளியே வந்து, வல்லாஹி வெளியே வந்து அந்த ஜெனரல் ஹாஸ்பிட்டல்லேருந்து இப்படியே வந்து ஒரு கூட வார்த்தை சந்தி கிட்ட வரும்போது ஹாஸ்பிட்டலில் இருந்து திரும்ப கால் வந்துச்சு, அவசரமாக வாங்க, வேகமாக வாங்க. நாங்கள் திரும்ப போனோம் ஹாஸ்பிட்டலுக்கு. போன பின்னாடி அங்கே இப்போ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இவருடைய உயிர் பிரிந்ததுன்னு சொன்னாங்க. பத்தாம் தேதி என்ன பேசினார்? அடுத்த ரமலான்ல பள்ளியை இன்னும் அழகா கட்டி விஸ்தீர்ணப்படுத்தணும், பெண்கள் ஜும்மாவுக்கு வருவதற்கான ஏற்பாடுகளை பண்ணணும் என்றார். ஏப்ரல் இருபதாம் திகதி இரவு பத்து மணியாகும் போது ஜனாசாவாக வீட்டுக்கு வந்தார். இந்த வருட ரமலானை அல்லாஹ் அவருக்கு நசீபாக்கல்ல. அவர் ஆசை வச்சிருந்தார் ரமலான்ல இன்னும் அதிகமாக நன்மை செய்யணும் என்று. ஆனால் அல்லாஹ் வாய்ப்பை கொடுக்கல. அல்லாஹ் அந்த மஸ்ஜிதுடைய நிர்வாகிகளுக்கு அருள் புரியணும். இந்த வருஷம் முதல் ஜும்மா ரமலானுடைய ஏழாம் திகதி பெண்களுக்கான ஹுத்துபா அங்கு ஆரம்பிக்கப்பட்டுச்சு. பள்ளி அழகாக விஸ்தீர்ணப்படுத்தப்பட்டு ரொம்ப அழகாக கட்டப்பட்டிருக்கிறது.
மக்கள் இபாதத்து செய்கிறார்கள், ஆனால் அவர் கபரில் இருக்கிறார். எதை ஞாபகப்படுத்துகிறேன் தெரியுமா? இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் இந்த உலகத்திலே மூச்செடுக்கக்கூடிய பாக்கியத்தை, சந்தர்ப்பத்தை ரப்பு தந்திருந்தால், இந்த உலகத்திலே அல்லாஹ் தந்த வாய்ப்பாக அதை நினைத்து மறுமைக்காக ஒவ்வொரு நிமிடத்தையும் சரிவர பயன்படுத்தக்கூடியவர்களாக, அடுத்த ரமலான் என்று நினைக்கிறதை விட நாளைய தினம் நான் உயிரோடு இருப்பேனா, அதுக்கு அடுத்த நாள் என்னுடைய உயிர் இருக்குமா, இந்த சிந்தனையை மனதிலே ஆழ பதிய வைத்தோமாக இருந்தால் மறுமைக்காக என்னையும் உங்களையும் தயார் செய்வோம். நான் ஒரு வீடியோ பார்த்தேன் பலஸ்தீன்ல. அந்த மக்களையும் நாம் ஞாபகப்படுத்திக் கொள்ளணும் சகோதரர்களை. இந்த இரவுகளில் அவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யணும். ஒரு வீடியோ பார்த்து ஒரு சின்ன பொம்பளை புள்ள தன்னுடைய வாப்பாவோட பேசுது. கடைசி சக்கராத்துடைய நிலைமையில அந்த புள்ள, வாப்பா ஏதோ ஒரு அழகான உருவம் அப்படியே வர்றதை நான் பார்க்கிறேன், ஒரு பசுனான உருவம் என்னை நோக்கி வருவதை இறங்குறதை நான் பார்க்கிறேன் அப்படின்னு அந்த புள்ள சொல்லுது. வாப்பா பக்கத்துல இருக்கிறார். ஒரு அடுத்த வினாடி அந்த புள்ளையுடைய உயிர் பிரியுது. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹு சும்மஸ்தகாமு. அல்லாஹ்வை நாம் சரியாக நம்பி அதுல இஸ்திகாமத்தாக உறுதியாக இருக்கிறோம். நாங்கள் நம்பி இருக்கிறோம். எவ்வளவு உறுதியாக இருக்கிறோம், எவ்வளவு நம்முடைய தொழுகைகள் சரியாக இருக்குது, நம்முடைய அமல் இபாதத்துகள் எவ்வளவு சரியாக இருக்குது, நம்முடைய சதக்காக்கள் எவ்வளவு அதிகமாக இருக்குது. மனிதன் இறுதி நேரத்திலே கேட்கக்கூடிய சான்ஸ் அல்லாஹ் கிட்டே, அல்லாஹ் எனக்கு கொஞ்சம் அஜலை பிற்படுத்தி விடு. எதுக்கு? ஃபஅஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹீன். சதக்கா செய்து நல்ல தர்மம் செய்து நான் வருகிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சதக்காவை உயிர் தொண்டை குழியை அடையும் வரைக்கும் விட்டுற, அது அது வரைக்கும் சதக்கா செய்யறதுக்கு லேட் பண்ணிராதீங்க. தொண்டை குழிக்கு உயிர் வந்த பிறகு லிஃபுலானி கதா லிஃபுலானி கதா, அவருக்கு இவ்வளவு இவருக்கு இவ்வளவு அது இது என்று சொல்லாதீங்க. அதுக்கு முன்னாடியே தர்மங்களை செய்து விடுங்கள். சந்தர்ப்பம் இருக்கும் போதே, இந்த வாழ்நாளில் ரப்பு தந்திருக்கும் போதே கொஞ்சமோ மிச்சமோ ரப்பு தந்ததை அள்ளி அள்ளி கொடுங்கள் ரப்புக்காக.